அதிகப்படியாக வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்வையாளர்களோ, கோவில் அருகாமையில் மேல்புறம் இருக்கின்ற பார்வையாளர்களோ, மாடு எங்கள் பகுதிக்கு வரவில்லை என்று வருத்தப்படும், இந்த பகுதிக்கு மாடு வரவில்லை என்று வருத்தப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அன்பு தோழர்கள், ஆடுகளத்தில் இருக்கின்ற மாடுபிடி வீரர்கள், வடம்பிடி வீரர்கள், சற்று வடபுறம் மேல்புறம் மாடு செல்லுமாறு ஆடுகளத்தில் விளையாட விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வடத்துக்கு ஆள் போங்க, வடத்துக்கு வடத்துக்கு ஆளு போங்க. பாருங்க, வடம் அப்படியே கிடக்கு. அவ்வளவு வேணும் மாட்டுக்காரங்க கொஞ்சமாவது வடத்துக்கு போங்க, வடத்துக்கு போங்க.
ஐயனார் கோவில் டிரஸ்டி எஸ் கிழவன் அவர்களுக்கு ஐயனார் கோவில் நிர்வாக கமிட்டி சார்பாகவும் கிராம
மாடை மாடு கட்டும் இடத்திற்கு கொண்டு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக விஜய் சபிதா கீழவலசை அவர்களால் சாகுபடிக்கப்பட்டுள்ள மாடு எஸ்ஆர்என் பனைக்குளம் மாடு கொண்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக பக்கீரப்பா தர்கா கமிட்டி காஞ்சிரங்குடி அவர்களால் சாகுபடிக்கப்பட்டுள்ள மாடு காஞ்சிரங்குடி மாடு கொண்டு வாங்க.
வடமேல நேக்கா தூக்கி வச்ச மாதிரி தானே இருக்கு.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வர காத்துக் கொண்டிருக்கும் மாடு கோகிலா ராஜேந்திரன் எஸ் சாதனந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களால் சாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு பல்லவச்சேரி மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விஜிலா ரேடியோ உரிமையாளர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாடு தயார் நிலையில் இருப்பதால் அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது தங்கள் முன் வலம் வர தம்பி, மாட்டை விட்டு போடாத தம்பி. பழங்குளம் அவர்களால் பார்க்க வைக்கப்பட்டுள்ள மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு பிடிபட்டது. அடுத்த மாடு மாடு பிடிபட்டது.
தயவு செய்து மாட்டை விட்டு பிடிக்கவும், மாட்டை விட்டு பிடிக்கவும், தயவு செய்து மாட்டை விட்டு பிடிக்கவும்.
அண்ணா, மாடு தயார் நிலையில இருக்கா? அதிகப்படியான வீரர்கள் வடத்துக்கு போங்கண்ணே.
மாடு பிடிபட்டது. ஆனா மாட்டுக்கார மாட்டை பிடிங்க. அப்படியே வளர்த்து வச்சிருங்க. அடுத்த மாடு.
கொஞ்சம் ஓட விடுங்க மாடுகளை, தயவு செய்து கொஞ்சம் ஓட விடுங்க. வடக்கல்ல பார்வையாளருக்கு மாடு எந்த மாடுன்னே தெரியாம இருக்கு. கொஞ்சம் அவங்க தான் பிடிக்க முடியும். கொஞ்சம் ஓட விடுங்க, கொஞ்சம் ஓட விடுங்க.
இப்பொழுது உங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு விஜய் சபிதா கீழவலசை அவர்களால் சாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு SRN பனைக்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு விஜய் சபிதா கீழவலசை அவர்களால் சாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு SRN பனைக்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வடத்துல ஆளே இல்ல. பாருங்க, வடம் வடம் எத்தனை பிடிக்கிறாங்க பாருங்க. எத்தனை பேர் மாடு பின்னாடி போறீங்க? வடத்துல ஆளே இல்ல. வடம் எப்படி போகுது பாருங்க. நாளைக்கு அவ்வளவு சிரமத்தை கொடுக்குறியா? வடத்துக்கு சிரமத்தை கொடுக்குறியா? அவ்வளவு மாட்டுக்காரர்களுக்கு. வடத்துக்கு போங்கய்யா, வடத்துக்கு போங்க, தயவு செய்து வடத்துக்கு போங்க. ஆனா இதற்கு அடுத்தபடியாக
பிடிக்கிறீங்க, மாடை லூசு வடம் போட்டு பிடிக்கிறீங்க, டைட்டா வச்சு பிடிக்கணும். மாடை லூசு வடம் போட்டு பிடிக்கிறீங்க.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு விஜய் சபிதா கீழவலசை அவர்களால் சாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு SRN பனைக்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, வடத்துக்கு வாங்க, எல்லாம் வடத்துக்கு வாங்க, வடத்துக்கு வாங்க. கொஞ்சம் டைட் பண்ணாம பிடிங்க, கொஞ்சம் டைட் பண்ணாம பிடிச்சாதான் மக்கள் பொதுமக்கள் நிக்கிறாங்க. இப்படி நீங்க பிடிக்க கூடாது. பொதுமக்கள்
இங்கதான் மாடு வரும்னா தயவு செய்து நிக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன். அங்க மாடு கட்டுற இடத்துல யாரும் நிக்க வேண்டாம்னா இப்ப வர்ற மாடு கண்டிப்பா இங்கதான் வரும். தள்ளி நில்லுங்க.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு விஜய் சபிதா கீழவலசை அவர்களால் சாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு SRN பனைக்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறங்கி போனா ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்கிட்டு கொஞ்சம் நின்று போங்க. பிடிக்கிற இடத்துல பிடிக்க விடுங்கய்யா.
மாடு புடி மாடு.
அண்ணா, மாடு இருக்கிற இடத்துல யாரும் நிக்க வேணாம்ண்ணே. மாடு பிடிபட்டதுன்னா மாட்டு உரிமையாளர்
மாடு டக்குனு அவுங்கண்ணே.
இதற்கு அடுத்தபடியாக
சிரமமாக பொதுமக்களுக்கு சிரமமாக.
வடக்கு வாங்க. நம்ம பார்வைக்கு பொதுமக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த திருவிழாவை காண வந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாம நம்ம நல்லபடியா இந்த திருவிழா நடத்தி கொடுக்கணும்.
இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ வலம்புரி தர்மமுனீஸ்வரர் வீரவலசை நயினார் கோயில் மாடு கொண்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக துரைராஜ் கீழவலசை தர்மல் மாடு கொண்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஏ ராஜசேகரன் மேலவலசை மாடு கொண்டு வாங்க.
பாருங்க, வடக்கு வாங்க. கொஞ்சம் வடக்கு டைட் பண்ணுங்க. கொஞ்சம் வடக்கு டைட் பண்ணுங்க. வடக்கு டைட் பண்ணுங்க. மாடு
பழஞ்சிறை கிராம தலைவர் அவர்கள் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு கே முனியசாமி வேலா கஸ்தூரிபுரம் அவர்களால் பார்க்க வைக்கப்பட்டுள்ள மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வடத்தை தந்தாங்க. வடத்தை டைட் பண்ணுங்க. அந்த வடத்துக்கு போனா டைட் பண்ணுங்க. வடத்துக்கு போங்க. வடத்துக்கு மாடு இடையூறு பண்ணாதீங்க. பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது. வடத்தை போறீங்க. பிடிக்க ஆட்களை விட்டு மாட்டு விடுங்க.
மாட்டின் உரிமையாளர் டக்குனு மாட்டை வாங்க. அதற்கு அடுத்தபடியாக வலம்புரி தர்மமுனீஸ்வரர் வீரன் வலசை அவர்களால் பார்க்க வைக்கப்பட்டுள்ள மாடு நயினார் கோயில் மாடு தயார் நிலையில் இருக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக
அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது வடத்திலே வர பாருங்க, வடம் வந்து இங்க கிடக்கு. சின்ன பிள்ளைகளை பிடிக்க விட்டுட்டு அவ்வளவு பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னத்த சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு கமிட்டியின் சார்பாகவும் ஐயனார் கோவில் நிர்வாக கமிட்டியின் கேட்டுக்கொள்கிறோம்.
சீருடை அணிந்த நபர்களை தவிர வேறு யாரும் மைதானத்திற்குள் நிற்க வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு பிடிபட்டுச்சுன்னா மாட்டின் உரிமையாளர் டக்குனு மாட்டை அவுக்கணும். இதற்கு அடுத்தபடியாக சூரியராஜ் கீழவலசை தர்மர் மாடு கொண்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக ராஜசேகரன் மேலவலசை மாடு கொண்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக சி முருகேசன் செல்வா.
ஒரு மொபைல். அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மண்ணையெல்லாம் வச்சு தூக்காதீங்க.
மண்ணை விட்டுறாதீங்க மாடை.
மாடு பிடிபட்டது. தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்கள் வடத்துக்கு போங்க.
அண்ணா ராஜசேகரன் மேலவலசை மேலவலசை மாடு கொண்டு வாங்கண்ணே.
ராஜசேகரன் மேலவலசை
அதற்கு அடுத்தபடியாக எம் பாலமுருகன் கஸ்தூரிபுரம் குறுக்குடி மாடு கொண்டு வாங்கண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக எம் பாலமுருகன் கஸ்தூரிபுரம் கொண்டு வாங்க.
அதற்கு அடுத்தபடியாக என் வைசாக் லெஜின் வேலத்தலையந்தல் அவர்களால் பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு எம்ஓ மாடு கொண்டு வாங்கண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக என் வைசாக் லெஜின் வேலத்திலையந்தல் அவர்களால் பாதுகாக்கப்பட்டுள்ள மாடு கொண்டு வாங்க.
ஆனா மாடு பிடிபட்டதுன்னா மாட்டின் உரிமையாளர் குயிக்கா மாட்டை அவுத்துருவாங்கண்ணே.
மாடு பிடிபட்டது. மாட்டின் உரிமையாளர் குயிக்கா மாட்டை அவுத்துருவாங்க.
பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு மேலவலசை மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக எம் பாலமுருகன் கஸ்தூரிபுரம் குருகுடி மாடு கொண்டு வாங்க.
இதற்கு அடுத்தபடியாக எம் பாலமுருகன் கஸ்தூரிபுரம் குறுக்குடி மாடு கொண்டு வாங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக என் வைசாக் லெஜின் வேலத்தலையந்தல் எம்ஓ மாடு கொண்டு வாங்கண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக என் வைசாக் லெஜின் வேலத்திலையந்தல் எம்மோட மாடு கொண்டு வாங்க. மாட்டின் பெயரை அறிவித்த உடனே மாடு மாட்டை கொண்டு வந்துருங்க.
மாட்டின் பெயரை அறிவித்த உடனே மாடு கட்டுற இடத்துக்கு மாடு கொண்டு வந்துருங்கண்ணே. வடத்துல
வடத்துல ஆளே இல்ல.
தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு தயார் நிலையில் இருப்பதால் அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு செல்லுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது உங்கள் முன் வலம் வர காத்துக் கொண்டிருக்கும் மாடு ஏ முனியசாமி கோடாங்கி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காஞ்சிரங்குடி கஸ்தூரிபுரம் அவர்களுடைய மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா மாடு கட்டுற இடத்துல யாரும் நிக்க வேண்டாம். தம்பியெல்லாம் அதிகப்படியான வீரர்கள் வளர்த்துட்டு போங்க, அவன் தான் நீங்க மாடை ஈஸியா பிடிக்க முடியும். அதிகப்படியான வீரர்கள் வளர்த்திற்கு சென்றால்தான் தம் மாட்டை எளிதாக பிடிக்க முடியும். ஆனா அதிக பேர் வளர்த்துட்டு போங்க. இப்பொழுது உங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு ஏ முனியசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுடைய மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடு பிடிபட்டதுன்னா மாட்டின் உரிமையாளர் மாட்டை பிடிச்சுக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக ஏன் மாடு மாட்டின் உரிமையாளர் மாடு அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது கொள்கிறோம். அண்ணா ஆம்புலன்ஸ்
இன்ஸ்டா செலிபிரிட்டி பங்கு பெறும் மிரட்டல் பாய் திரைப்பட நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தயவு செய்து சொல்லிக்கிறேன், இளைஞர்கள் வந்து உள்ளூர் மாடா இருந்தாலும் சரி வெளியூர் மாடா இருந்தாலும் சரி சரிசமமா பிடிக்கணும்.
30வது மாடாக ஏ முனியசாமி என்ற அண்ணாடு அவர்கள் பாக்கு வைத்த பொட்டல் மாடு தயாராக நிலையில் உள்ளது. தற்போது களத்தில் விளையாட்டிற்கு மாடு வீரமணி நகரை சேர்ந்த முனியசாமி அவர்கள் பாக்கு வைத்த பொட்டவேல் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு பிடிக்க மாட்டுக்காரருக்கு ஒரு அறிவிப்பு, மாட்டை கயிறை ஒன்னை அழுத்தெடுங்கப்பா, கயிறை விடாதீங்க. அடுத்தபடியாக 31ஆம் மாடாக முருகவேல் கீழவசூல் பார்க்க வைத்த பால்கரை மாடு தயார் நிலையில் இருக்கும்படி விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பா இந்த வேப்ப மரத்துல பெருமைக்காக நிக்கிறிய டீஷர்ட் போட்டுக்கிட்டு உங்களுக்கு அசிங்கமா தெரியல? ஒண்ணு வார்த்தை கூட இல்ல மாட்ட கூட அதெல்லாம் பெரிய பாக்கணும் ஒரு மாதிரி நினைப்பாங்க சரியா? ஒண்ணும் மாட்ட கூட இல்ல வார்த்தை கூட எதுவுமே இல்லாம ஓப்பாட்டுல முறகாய் கட்டிக்கு நிக்கிற என்னையா மனுஷங்க.
மாடு கூட பயல பிடிக்கணும், பயல பிடிக்க எடுக்க விடாங்கட்டு. ரெண்டு பேரும் எதுக்கு வராங்க? அது மைக்கில் சொல்ல மாட்டாங்க. அவங்க ஆக்ஷன் காமிச்சா மாடு வேற மாதிரி மிரளாங்க.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு ஏ முனியசாமி அண்ணாடு வீரபாண்டியனர் அவர்களால் பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு பொட்டவயல் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக முருகவேல் கீழவலசை அவர்களால் பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு பால்கரை மாடு. அதற்கு அடுத்தபடியாக கீழக்கரை காவல் நிலையம் சார்பாக பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு காஞ்சிரங்குடி மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பி சுரேஷ் லட்சுமிபுரம் மேலத்தரு அவர்களால் பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு சோழந்தூர் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிடிக்கணும். பிடிச்சதான் அவங்களுக்கு அடங்கும். ஏன்னா மாட்டுக்கு ஒரு பழக்கிற எவன் இருந்தாலும் அடங்காது. அவன் கையை நீட்டி நீட்டி.
அண்ணே, மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து வெளியே போகணும். மாடுபிடி வீரர்களை தவிர வேறு யாரும் மைதானத்திற்குள் நிற்க வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே, மாடுபிடி போயிட்டு.
இந்த எருதுகட்டு விழாவை சிறப்பாக நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் விஷன் டெலிகாஸ்ட் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாகவும், விகன் மீடியா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாகவும், கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது தங்கள் வலம் வர காத்துக் கொண்டிருக்குமாறு கீழக்கரை காவல் நிலையம் சார்பாக ஏ முனியசாமி கோடாங்கி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுடைய மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு தயார் நிலையில் இருப்பதால் அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது தயார் நிலையில் இருக்கும் மாடு கீழக்கரை காவல் நிலையம் சார்பாக ஏ முனியசாமி கோடாங்கி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுடைய மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி கோச்சுக்கிறாதீங்க. வடத்துக்கு எந்த அளவுக்கு வரீங்களோ அந்த அளவுக்கு சேதாரம் ஆகாது, மாடு நல்லபடியா பிடிக்கலாம். ஆனா வேணும்னே பாதி பேர் இருக்கிய, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தேவையில்லாத பண்றீங்க. ஏன் பெருமைக்காக விளம்பரத்தை அடிக்க இருக்கீங்க? ஒண்ணு வரத்தை பிடிக்கலாம், பிள்ளைகள் 7 பேர் மாடு பிடிப்பாங்க. ஆனா ரொம்ப மனசுக்கே யாருக்கும் ஏத்துக்கிறாது.
மாடு தயார் நிலையில் இருக்கணும். அதிகப்படியான வீரர்கள் வடத்துக்கு போகணும். இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு கீழக்கரை காவல் நிலையம் சார்பாக ஏ முனியசாமி கோடாங்கி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கஸ்தூரிபுரம் அவர்களுடைய கஸ்தூரிபுரம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு சென்றால்தான் நம் மாட்டை எளிதாக பிடிக்க முடியும். அதனை கருத்தில் கொண்டு அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு கீழக்கரை காவல் நிலையம் சார்பாக ஏ முனியசாமி கோடாங்கி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் மாடு பிடிபட்டதுல மாட்டின் உரிமையாளர் மாட்டை பிடிங்க.
முன்னாடி முன்னாடி முன்னாடி
தள்ளுங்க மாட்டேன், தள்ளுங்க தள்ளுங்க. ஒரே ஒரு குழுக்கள் வர வழி விடுங்க. ஏ எங்கப்பா அவர் முனிசாமி? அது ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. ஆள் அவருக்கு தண்ணி தவிக்குது. அவனு வாங்கி நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஏய் கையை வச்சுக்க, கையை வச்சுக்க, மாட்டுக்காரால உள்ள கையை வச்சுக்க இருக்காத அளவுக்கு.
இந்நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் விகன் மீடியா அவர்களுக்கு மேலவலசை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் தியாகி இமானுவேல் சேகரன் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாட்டின் உரிமையாளர் மாட்டை ஒரு 20 அடி தள்ளி விடுங்க. இப்பொழுது தங்கள் முன் பலமர காத்துக் கொண்டிருக்கும் மாடு பி சுரேஷ் லட்சுமிபுரம் மேலத்தெரு அவர்களால் வாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு சோழந்தூர் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகப்படியான வீரர்கள் வளர்த்திருப்பாங்க. அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு சென்றால்தான் நம் மாட்டை எளிதாக பிடிக்க முடியும். ஆகையால் அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதிகப்படியான வீரர்கள் வடத்துக்கு போங்க, மாட்டை வெளியே விடாதீங்க.
அண்ணா என்ன ஒரு போட்டோ எடுங்கண்ணே. நீங்கள் மீடியா தானே?
எடுத்துட்டேனே.
எடுத்துட்டீங்களா? இப்போ நல்லா தெளிவாடுங்க. எந்த வருஷம் பொண்ணுக்கும் கிடைக்குமான கல்யாணத்துக்கு. அண்ணா எடுங்க உங்க கணக்கு. சிரிக்காதீங்க.
இப்பொழுது தங்கள் முன் வலம் வர காத்துக் கொண்டிருக்கும் மாடு எஸ் கருப்பையா மேலவலசை அவர்களால் பார்க்க வைக்க. கொஞ்சம் வளர்ந்த கொஞ்சம் சீக்கிரமா.
ஏன்டா வெட்டுற மூக்க புண்ணாயிர போற வெட்டுற.
என்னது? லைவ்ல எப்படி எப்படி எடுக்கிறது? என்ன எடுக்க மாட்டீங்களா? லைவ் கிடையாது, வீடியோ எடுத்து ஸ்டாப்.
தற்பொழுது களத்தில் விளையாடுமாறு எஸ் கருப்பையா மேலவலசை பார்த்து வைத்த எஸ்ஆர் பனைக்குளம் மாடுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகப்படியான வீரர்கள் வளர்த்துக்கு போங்க. மாடு விளையாட தயாராக உள்ளது. அதிகப்படியான வீரர்கள் வளர்த்து போகும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு மணி நேரம் 10 மாடு போட்டோம்.
நேரம் குறைவாக உள்ளது. நேரம் குறைவாக உள்ளது. தற்பொழுது 34வது மாடாக எஸ் கருப்பையா மேலவலசை அவர்கள் பார்க்க வைத்த எஸ்ஆர் பனைக்குளம் மாடு ஆறு தயாராக உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் சேதுக்கரை அவரால் பார்க்க வைத்த வடுகப்பட்டி மாடு தயாராக இருக்கும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்ப அடுத்த மாடாக தேவேந்திரகுல வேளாளர் உறவினர் சங்கம் சேதுக்கிராம பார்க்க வைத்த மருதப்பட்டி மாட்டை வாடிவாசல் கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நேரம் குறைவாக உள்ளது. அடுத்தடுத்து மாட்டை கட்டுங்க. இதற்கு அடுத்தபடியாக வருவதற்கும் தேவேந்திர வேளாளர் உறவினர் சங்கம் சேதுக்கரை அவர்களை பார்க்க வைத்த மருதப்பட்டி மாட்டை வாடிவாசல் கொண்டு வர அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது களத்தில் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் மாடு எஸ் கருப்பையா மேலவலசை அவர்கள் பார்க்க வைத்த எஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.